Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராம ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு சொல்லுவோம். ஸோ இதற்கான நேர்காணலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆடியோ ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி இதில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, தகுதியானவர்கள் பட்டியல் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக ஸோ தகுதியானவர்கள் பட்டியல் எந்த மாதிரி முறையில் உங்களுக்கு வந்து சேரும், மொபைல் மூலமாகவா அல்லது வெப்சைட் மூலமாக நீங்கள் செக் பண்ணுறதா அப்படிங்கிற எல்லாமே அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் முழுவதுமே மொத்தம் 1483 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 37 மாவட்டங்களில் இந்த அறிவிப்புகள் வெளியானது. ஸோ இந்த அறிவிப்புகளின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக இதை சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்களை வந்து சரிபார்க்கறதுக்காக மொத்தம் 15 நாட்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த 15 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை வந்து சரி பார்த்தாங்க. ஸோ அந்த விண்ணப்பம் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க ஆன்லைன் மூலமாக. அந்த ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணதெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஸோ உங்களோட மார்க் ஷீட்டில் கரெக்டாக இருக்கிற மாதிரி நேம் அதில் இருக்கா, ஏதாவது டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்களா அப்படிங்கிற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15 நாட்கள் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுறது. ஏன்னா எல்லாத்தையுமே கூப்பிட முடியாது. ஸோ தகுதி வாய்ந்தவர்கள் தான், அதாவது பார்த்தீங்கன்னா 85% உங்களோட 10th mark convert பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 450 480 இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த சரிபார்ப்பு அப்படிங்கிறது ஓகே ஆயிரும். ஸோ சில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு 300 350 இதுக்குள்ளே தான் மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு தான் வந்து அப்ளையும் பண்ணியிருக்காங்க. 400க்கு மேலே யாரும் அப்ளை பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதையெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணி ஸோ தகுதி வாய்ந்தவர்கள் பட்டியல் வந்து எடுக்கணும். ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக 37 மாவட்டத்துக்கு எடுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் எடுத்துக்கிட்டாங்க. 25 நவம்பர்லேருந்து 3 டிசம்பர் வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நமக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களோட பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகணும். ஆனால் பட்டியல் ரிலீஸ் ஆகலை. ஸோ என்ன ரீசன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மொத்தம் 11 மாவட்டங்களோட செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதாவது தகுதி வாய்ந்தவர்களோட விண்ணப்பங்கள் போகாமல் இருந்தது. என்ன ரீசன் அப்படின்னா அந்தந்த ஊர்ல எல்லாம் அந்தந்த மாவட்டங்களில் எஸ்ஐஆர் பணிகள் வந்து அதிகமாக நடந்துட்டுருக்கு. ஸோ எஸ்ஐஆரை முடிக்க முடியாத காரணமாக இருந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்காக இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தகுதி வாய்ந்தவர் பட்டியல் அப்படிங்கிறது வெளியே வரல. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதுக்கான தகுதி வாய்ந்தவர்கள் பட்டியல் எப்போ வரும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பல்சரி நெக்ஸ்ட் வீக் வந்துடும். அந்த நெக்ஸ்ட் வீக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எப்படி வரும் அப்படின்னா நார்மல் மெசேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட மொபைலுக்கு நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு மெசேஜ் வரும். யார் யாருக்கெல்லாம் மெசேஜ் வந்ததோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போயிட்டு உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட பெயர், உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாமே போட்டு நீங்கள் அந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி வாய்ந்தவர்களோட பட்டியலை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேர்காணலுக்கு அப்ளை பண்ணி போயிடலாம். அதாவது நேர்காணலுக்கு நீங்கள் டைரெக்டாக போகலாம் அந்த ஹால் டிக்கெட் வச்சுட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆடியோ ஃபுல்லாகவே நான் வந்து இதோட அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் மறக்காமல் கேளுங்க. ஸோ அதிகாரிகள்கிட்ட, அதாவது பார்த்திங்க அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் அந்த பஞ்சாயத்து ராஜ் அதோட அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்டயே நம்ம பேசியிருக்கோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸோ அதில் என்னென்ன மாதிரி பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும். நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இருந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது நெக்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது வரக்கூடிய திங்கள்லேருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளே எல்லாத்துக்குமே வந்து மெசேஜ் வந்துடும். அதாவது யார் யாரெல்லாம் தகுதியானவங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மொபைலுக்கு ஃபஸ்ட்டு மெசேஜ் வரும் அப்படிங்கிறாங்க. மொபைலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அந்த மொபைலில் வந்த மெசேஜை வச்சு நீங்கள் ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா tnrd.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளம் மூலமாக நீங்கள் உங்களோட நேர்முக தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க அந்த ஆடியோவை கேட்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
சார், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க சார். சார், இந்த பஞ்சாயத்து டெவலப்மெண்ட்டில் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்காக போஸ்ட்டுக்காக போட்டிருந்தேங்க சார்.
ஆ, சொல்லுங்க.
இன்னும் அதுக்கான எந்த இன்ஃபர்மேஷனும் வரலைங்க சார்.
ஆமாம் ஆமாம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஸ்க்ரூட்டினி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க சார்.
நெக்ஸ்ட் வீக்ல கண்டிப்பாக வரும். வெயிட் பண்ணுறீங்களா?
நெக்ஸ்ட் வீக்குங்களாங்க சார்?
கண்டிப்பாக வரும். வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு WhatsApp உங்களுக்கு மெசேஜ் வரும்.
Okay okay
செலெக்ஷன் ஆயிருந்தா அதை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சரிங்களா?
சார், நம்ம போர்ட்டலில் போயிட்டு செக் பண்ணுறதுங்களாங்க சார், இல்லை எப்படிங்க சார்?
அது வந்து மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்க அந்த போர்ட்டல்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல நீங்க செலக்டடா அந்த எலிஜிபிளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறமா நீங்க அதை போயிட்டு மெசேஜ் வந்தவங்களுக்கு மட்டும்தான் அதை எடுத்துக்க முடியும் ஆன்லைன்ல.
ஓ ஓகே ஓகேங்க சார்.
அந்த மாதிரி ஆப்ஷன் அது.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் வீக் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
சரிங்க சார். ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இந்த ஆடியோ முழுமையாக கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அந்த டிபார்ட்மெண்ட்லேயே நம்ம பேசியிருக்கோம் ஐஏஎஸ் கேடரில். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இதுக்கான, அதாவது நேர்முக தேர்வுக்கான தகுதி பட்டியல் முன்னாடி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த தகுதி பட்டியல் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரம், அதாவது வரக்கூடிய திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மல் உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் வருங்கிறாங்க. டெக்ஸ்ட் மெசேஜ்லேயே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஊராட்சி பஞ்சாயத்து செக்ரட்டரிக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரைட்டீரியா, அதாவது நேர்முக தேர்வுக்கான கடிதத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருங்கிறாங்க. அந்த மெசேஜ் பார்த்திங்க அப்படின்னா வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து tnrd.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையோட அஃபீஷியல் வெப்சைட்டு. இதுக்கு வந்ததும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹால் டிக்கெட், நேர்முக தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நீங்கள் செலக்ட் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த மெசேஜ் வரும். சப்போஸ் நீங்கள் தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வராது, எந்த ஒரு அப்டேட்டும் உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆன்லைன் மூலமும் நீங்கள் செக் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து, அதாவது நீங்கள் ஒரு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க 10th மார்க்கில் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உங்கள் ஊரில் வேறு யாருமே இந்த மாதிரி அப்ளை பண்ணலை, வேகன்சி இருக்கிற இடத்துல அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கம்மி மார்க்கு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கம்பல்சரி கிடைக்கும். ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களோட மார்க் பேசிக்ஸில் ப்ளஸ் 85% உங்களோட மார்க் எடுத்துக்கிறாங்க 10th mark. அது போக 15 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நேர்காணல் மூலமாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 85%க்காகத்தான் பார்த்தீங்கன்னா இப்போ தகுதி வாய்ந்தவர்களோட பட்டியல் வந்து வெளியிட போகிறாங்க. அந்த வெளியிடுறது அப்படின்னா அவங்கவுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் வந்துடும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் செலக்ட் அப்படின்னா உங்களுக்கு நார்மல் மெசேஜில் வரும், TNRD அப்படிங்கிற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து உங்களுக்கு மெசேஜ் வரும் அப்படிங்கிறாங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் எனேபிள் பண்ணல, இந்த டேக் எனேபிள் பண்ணல, ஓகேங்களா? ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து சப்போஸ் அது அடுத்த வாரம் எனேபிள் பண்ணிடுவோன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வருது முன்னாடி வந்தது அப்படின்னா இதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை கடிதம் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் பேசிக் இன்ஃபர்மேஷன் தான், உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா வியூ அண்டு டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட்டு ஸோ எப்போ உங்களுக்கு வந்து ஸ்லாட் போட்டிருக்காங்க, ஸோ எந்த மாவட்டம், ஸோ எந்த டேட்டில் நடக்குது, என்ன டைமில் நடக்குது இன்டர்வியூ, ஸோ உங்களை எந்த பேட்சுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேர்முக தேர்வு கடிதத்தில் இருக்கும். நம்ம அது வந்ததுமே கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன்னா யாருக்குமே எந்த யூடியூப் சேனல்லையுமே கரெக்டாக வந்து சொல்கிறதில்ல. ஸோ நம்ம நிறைய பேர்த்திட்ட வந்து கேட்குறோம், பண்ணுறோம், அதெல்லாம் சொல்கிறோம், ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம் அந்த 11 மாவட்டங்கள் அப்படிங்கிறது. ஸோ என்னென்ன மாவட்டங்கள் இன்னும் வந்து ரெடி பண்ணல அந்த லிஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த SIR படிவம் நிரப்புவதிலேயே வந்து ரொம்ப கவனம் செலுத்தி அவங்க அதுவே வந்து முடிக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா முடிச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அல்லது நாளைக்கு ஈவினிங்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் கவர்மெண்ட்டை அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிடுவாங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு திங்கட்கிழமையிலேருந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்குள்ளே எல்லா மாவட்டத்திற்குமே வந்து தகுதியானவர்கள் பட்டியல், அதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெசேஜ் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை அனுப்புங்க. நம்ம அதுவும் பார்த்திங்கன்னா மற்ற மக்களுக்கும் நம்ம தெரிவிப்போம், ஓகேங்களா? ஸோ ஒரு மாவட்டத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா எல்லா மாவட்டத்துக்கும் அடுத்தடுத்து ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி மாவட்டம் வாரியாக வருதா அல்லது எப்படின்னு இன்னும் தெரியல எக்ஸாக்டாக, பட் எல்லாத்துக்குமே மெசேஜ் மூலம் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக இந்த TNRD வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.